பேறுகால வேதனையுற்று பிள்ளையை பெறுவாய் என்று சொல்கிறார். எனவே பாவத்தின் விளைவுதான் பேறுகால வேதனை என்று நம்பப்படுகிறது. அன்னை மரியா பாவமற்றவர். அவர் கருவாகும் பொழுதே பாவத்திலிருந்து காக்கப்பட்டவர். எனவேதான் அவர் அமல உற்பவி என்று அழைக்கப்படுகிறார். எனவே அவர் பாவம் அறியாதவராக இருந்தார், கன்னியாக இருந்தார், அமல உற்பவியாக இருந்தார். அதனால் அவர் இயேசுவை பெற்றெடுக்கும் பொழுது அவருக்கு பேறுகால வேதனை இல்லை. அதுதான் கன்னிமை, பிறப்பின் போது கன்னிமை என்று விளக்கப்படுகிறார். எனவே இப்படி அன்னை மரியா கன்னியாக இருந்தார். அவருடைய கன்னிமையை நாம் திருச்சபை முழுவதும் கொண்டாடுகிறோம். அவர் கன்னியாக இருந்தது மட்டுமல்ல, கன்னியர்களுக்கு அரசியாக இருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. கன்னியர்கள் யாரெல்லாம் கன்னியர்கள்? தங்களுடைய கற்பை கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து மனமாகாமல் வாழ்நாள் முழுவதும் கன்னிகளாக வாழ்கிற எத்தனையோ துறவற சபைகளைச் சேர்ந்த கன்னியர்கள், அல்லது துறவு வாழ்வை மேற்கொள்ளாமலே கன்னியர்களாக கடவுளுக்காக வாழ்கிற நபர்கள், இப்படி இவர்களுக்கெல்லாம் அன்னை மரியா அரசியாக இருக்கிறார். இந்த கன்னிமை என்பது என்ன? கடவுளுக்கு தங்களை முழுமையாக ஒப்பு கொடுப்பது, உடைபடா உள்ளம், கடவுளுக்கு முழுமையாக நேர்ந்தளிப்பது. எனவே இயேசுவையே தங்களுடைய பத்தாவாக கொண்டு அவர்கள் முழுமையாக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து கற்பை ஒப்பு கொடுத்து வாழ்கிற நபர்கள். இது கடினமான ஒன்றுதான். ஆனால் அன்னை மரியா போன்று கடவுளை, ஆண்டவர் இயேசுவை மையப்படுத்தி வாழ்கிற பொழுது அது கடினமானது அல்ல. பொன்னேதும் பொருளேதும் புகழேதும் வேண்டேன், நின்பாதம் சரணன்றி பிரிதொன்றும் வேண்டேன் என்று உடைபடா உள்ளத்தோடு வாழ்கிற நபர்கள் கன்னியர்கள். கடவுளுக்கு முழுமையாக தங்களை ஒப்பு கொடுத்து வாழ்கிறவர்கள் கன்னியர்கள். இந்த கன்னியர்களுக்கு அரசியாக, இவர்களுடைய கன்னிமை வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் முன்மாதிரியாகவும் இருப்பவர் அன்னை மரியா. எனவே இவர்களுக்கெல்லாம் அரசியாக திகழ்கிற அன்னை மரியாவை அவர்கள் கன்னியர்கள் தங்களுடைய முன்மாதிரியாக கொண்டு வாழ்கிறார்கள்.